பதினோராயிரம் பேர் இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேலை. அறுபத்தி நாலு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் ரெண்டு கிலோமீட்டர் பரப்பளவும் இருநூறு மீட்டர் ஆழமும் கொண்ட பல பெரிய பள்ளங்களையும் நாலாயிரம் அடிக்கு பல அண்டர் கிரவுண்ட் சுரங்கங்களையும் ராட்சச ட்ரில்லையும் எக்ஸ்ப்ளோசிவ்ஸையும் வச்சு உடச்சு ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் டன் கல்லை தோண்டி எடுக்கிறாங்க. இதெல்லாம் இந்த இருபது லட்சம் டன்குள்ள இருக்கிற ஜஸ்ட் இரநூத்தம்பது கிலோ மெட்டலுக்காக. ஆனால் அந்த இருநூத்தம்பது கிலோ மேஜிக் மெட்டலோட மதிப்பு கிட்டத்தட்ட நூற்றி எழுபது கோடிக்கும் மேலே. அந்த ப்ரீஷியஸ் மேஜிக் மெட்டல் தான் த கோல்டு. இந்த இடம் த Nevada Gold Mines, உலகத்தின் மிகப்பெரிய கோல்டு ப்ரொடக்ஷன் சைட். ஒரு வருஷத்துல தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோ கோல்டு மைன் பண்றாங்க. அதன் மதிப்பு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் கோடிக்கும் மேல. பல நூற்றாண்டுகளா மனுஷனுக்கு கோல்டு வெறும் மெட்டல் மட்டும் கிடையாது, அதிகாரத்தின் அடையாளம், பேராசையின் உச்சம். அதற்காக பல ராஜ்யங்கள் எழுந்திருக்கு, பல ராஜ்யங்கள் வீழ்ந்திருக்கு. இஸ்பானியர்கள் கடலை கடந்து பல நகரங்களை கைப்பற்றி அவங்க ஷிப்பு பூரா தங்கத்தால நிறைச்சாங்க. பல இடங்கள்ல கோல்டுக்காக போர் நடந்திருக்கு, நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, பல பேரை ரத்தக்காவு வாங்கியிருக்கு. கலிஃபோர்னியால கோல்டு இருக்கிறதா தெரிஞ்ச பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவங்க சொந்த ஊரையும் ஃபேமிலியையும் விட்டு வருஷக்கணக்கா தங்க வேட்டையில ஈடுபட்டாங்க. எகிப்து அரசர்களோடு புதைக்கப்படுவதிலிருந்து இந்தியா பூரா படையெடுத்து தங்கத்தை திருடினது வர தங்கத்தை எப்பவுமே மனுஷன் ஒரு செல்வமா மட்டும் பார்க்கல, பேராசைங்கிற நோய்க்கு மருந்தாவும் மனித குலத்தின் மிகப்பெரிய சக்தியாகவும் பார்த்திருந்தான். நம்ம ஊரை பொறுத்தவரை கோல்டு நம்ம வாழ்க்கை பூரா கையிலையோ கால்லையோ கழுத்துலையோ காதுலையோ மூக்குலையோ சின்னதாவது வாழ்க்கை பூரா ஒட்டிக்கிட்டே கூடயே இருக்கிற பொருள். பிறந்த குழந்தைக்கு போடுற கோல்டிலிருந்து தொண்ணூறு வயசு பாட்டி காதுல இருக்கிற தண்டட்டி வர எல்லாத்துக்கும் ஒரு ட்ரெடிஷன் இருக்கு. கல்யாணம், காது குத்துன்னு எதுவாக இருந்தாலும் கோல்டு தான் அங்கே முதல் பேச்சு. இப்படிப்பட்ட கோல்டு எங்கிருந்து வந்ததுன்னு தெரியுமா? சிலவங்க நினைக்கிற மாதிரி கோல்டு பூமிக்கு அடியிலிருந்து வரல, பூமிக்கு மேலிருந்து வந்தது. பல மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி பிரபஞ்சத்தில் நம்ம சூரியனை விட பெருசாக இருக்கிற ரெண்டு ஸ்டார்ஸ் கொலைடாகி மிக அரிதான the most powerful kilonova அப்படிங்கிற ஒரு கொலிஷன் உருவாச்சு. அது ஸ்டாரோட மரணம்னு சொல்கிற சூப்பர் நோவா கொலிஷனை விட பல மடங்கு பவர்ஃபுல்லானது. அந்த வெடிப்பில் பல உலோகங்கள் உருவாகி பூமியில கலந்தது. அதில் ஒன்று தான் கோல்டு. ஸோ நம்ம கையில் இருக்கிற கோல்டு எவ்வளோ ப்ரீஷியஸ்னு தெரிஞ்சுக்கோங்க. பல மில்லியன் வருஷங்களுக்கு ஒருக்கா நடக்கிற கிலோ நோவா பூம் நடந்தது அதிசயம். அது நம்ம பிளானட் மேலே நடந்தது, அதுக்கு மேலே அதிசயம். உலகத்தில் இதுவரை ஆல்ரெடி எழுபத்தஞ்சு பர்சன்ட் கோல்டு, அதாவது ரெண்டு லட்சம் டன் கோல்டை மைன் பண்ணியிருக்காங்க. இன்னும் இருபத்தஞ்சு பர்சன்ட், அதாவது ஐம்பத்தி நாலாயிரம் டன் தான் எர்த்தோட கிரவுண்டில் இருக்குன்னு கணிப்புகள் சொல்லுது. பூமியில் இருக்கிற கோல்டு அதோட தீர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் கடலுக்கு அடியில் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி டன் கோல்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதுவும் தீர்ந்து போச்சுன்னா எர்த்தோட சென்டர்ல நிறைய கோல்டு இருக்கு. ஆனா இது எல்லாம் எடுக்க இப்போதைக்கு ஒரு வழியும் கிடையாது. ஃபியூச்சர்ல கண்டுபிடிக்கிறாங்களான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உலகம் பூரா பல இடங்கள்ல கோல்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க. முதல்ல ஜியாலஜிஸ்ட் ஒரு இடத்த முழுசா அனலைஸ் பண்ணி அங்க இனஃப் கோல்டு இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா கம்பெனிஸ் அங்க கோல்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ற ப்ராசஸை செட்டப் பண்ணுவாங்க. Nevada கோல்ட் மைன் மாதிரி. கோல்டு எக்ஸ்ட்ராக்ட்ல நாலு ஸ்டேஜ் இருக்கு. முதல்ல மைனிங். கோல்டு இருக்கிற கற்களை ட்ரில் பண்ணியோ எக்ஸ்ப்ளோட் பண்ணியோ ரிமூவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா க்ரஷிங். இந்த கற்களை பொடி பொடியாக டஸ்ட் மாதிரி நொறுக்குவாங்க. இந்த டஸ்ட்டை சைனைட் சொல்யூஷன் கூட மிக்ஸ் பண்ணி லிக்விட் வடிவில் ஆக்குவாங்க. இதுக்கு பேர் லீச்சிங். அதுக்கப்புறமா ப்ராசஸிங். இதில் கோல்டை இந்த சொல்யூஷன்லேருந்து செப்பரேட் பண்ணி அதை ஒரு ஃபர்னஸில் ஆயிரம் டிகிரி செல்சியஸில் ஹீட் பண்ணி மெல்ட் பண்ணுவாங்க. அதை பார் மாதிரி வடிவில் மோல்ட் பண்ணி கடைசி ஸ்டேஜான ஃபில்டரிங் பண்ணுவாங்க. இந்த ஸ்டேஜில் இந்த மெட்டலை மறுபடியும் ஹீட் பண்ணி எலக்ட்ரோ ரிஃபைனிங் மூலமாகவோ கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் மூலமாகவோ அயன், காப்பர் மாதிரி மற்ற உலோகங்கள்லேருந்து பிரித்து தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் பியூரஸ்ட் கோல்டாக எடுப்பாங்க. இதுக்கப்புறமா புல்லியன்னு சொல்லப்படுற பன்னெண்டு புள்ளி அஞ்சு கிலோகிராம் ஸ்டாண்டர்ட் கோல்டாக பிரித்து ரெஜிஸ்டர் பண்ணி international gold markets, banks, jewelleries, big இண்டஸ்ட்ரின்னு விற்றுருவாங்க. புல்லியன் கோல்டை மேஜராக வாங்குறவங்க investment banks like J P Morgan. இவங்க கோல்டை ஸ்டோர் பண்ண, ட்ரேட் பண்ண, கடனாக கொடுக்க யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா கோல்டு ஜுவல்லர்ஸ் இந்த புல்லியனை வாங்கி அது கூடயே மற்ற மெட்டல்ஸ், அதாவது காப்பர், சில்வர்னு கூட சேர்த்து ஜுவல்லரியாக மாற்றுவாங்க. இது eighteen carat, twenty two carat, twenty four கேரட்னு மக்களுக்கு விற்பாங்க. அது மட்டும் இல்லை, gold nano particles cancer research and ட்ரீட்மெண்ட்டுக்கு use பண்ணப்படுது. ஸ்பேஸ் எக்யூப்மெண்ட்ஸில் நாசா மாதிரி கம்பெனிஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஃபோன் போன்ற பல எலக்ட்ரானிக் டிவைஸ்லேயும் கோல்டை பயன்படுத்துகிறாங்க. நம்மளை மாதிரி சாதாரண மக்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் ஜுவல்லரியாகவும் கோல்டை பயன்படுத்துகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்ற பத்து கிராம் கோல்டு இன்னைக்கு தொண்ணூத்தொம்பதனாயிரம் ரூபாய்க்கும் மேலே, அதாவது ஆயிரம் மடங்கு வளர்ந்துருக்கு. இதுக்கு மெயின் காரணம் கோல்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியாது, இருக்கிறது தான் எடுக்க முடியும். வெரி ரேர். ஆனால் தேவை ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இது ஸ்கேர்சிட்டியை உருவாக்குது. ஸ்கேர்சிட்டியும் டிமாண்டும் சேர்ந்து விலையை ஏற்றி விடுது. அடுத்ததா கரன்சி வேல்யூ குறையும் போது மக்கள் கோல்டு அதிகமாக வாங்குவாங்க. இது இன்ஃப்ளேஷன்ல இருந்து தப்பிக்க ஒரு பெரிய வழி. வார்ஸ், பேண்டமிக், ரிசெஷன் வரும்போது மக்கள் மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்டை விட கோல்டே மேலுன்னு இதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்தியாவோட கல்ச்சுரல் தேவைக்கும் கோல்டு நிறையா தேவைப்படுது. ஒரு வருஷத்துக்கு எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரம் ton of gold wedding, dowry, அப்புறம் மற்ற ஃபெஸ்டிவல்ஸ்க்குன்னு இந்தியா வாங்குறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரிசர்வ்ஸ்க்காகவும் ட்ரேட்ஸ்க்காகவும் கவர்மெண்ட்டும் பெரிய சென்ட்ரல் பேங்க்ஸும் கோல்டு நிறையா வாங்குவாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் கோல்டோட டிமாண்ட் அதிகரிக்குது, விலையை ஏற்றுது. இப்போ இந்த அளவுக்கு ப்ரைஸ் உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக எப்பவுமே ப்ரைஸ் இவ்வளோ வேகமாக உயரணும்னு இல்லை. ஆனால் கண்டிப்பாக லாங் டேர்மில் உயரத்தான் அதிக வாய்ப்புள்ளது. அதனால சீக்கிரமாக பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் லாங் டேர்ம் சேஃப்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா என்னதான் டெக் ஸ்டாக், டிஜிட்டல் காயின் ஏகப்பட்ட நியூ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருந்தாலும் ஹிஸ்ட்ரியை பார்க்கும்போது கோல்டு தான் எப்பவுமே இன்வெஸ்ட்மெண்ட்டோட ராஜா. இனியும் அப்படியே இருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.